ஆ சிரிச்சு காட்டுங்கோ, சிரிச்சு காட்டுங்கோ தங்கச்சி.
சிரிச்சு காட்ட சொன்னா சிரிச்சு காட்டு. கீத்துமா கீத்துமா தேங்காய் கொடுக்க சிரிச்சு காட்டிடுங்க, சிரிச்சு காட்டிடுங்களேன், சிரிச்சு. என்ன சாப்பிட்றதும் கதைக்கிறது மட்டும்தான்.
அதானே.
எலும்பி நடக்கிறத பற்றி எனக்கு தேவையில்லை, அவன் நடக்காமலே இருக்கட்டும்.
ம் ம் ம்
இப்போ இப்போ எட்டாவது மாதத்துக்குள்ளே காலடி எடுத்து வச்சிருக்கோம். இன்றைக்கு ஏழு மாதம் முடிஞ்சு எட்டாவது மாதம் துவங்கியிருக்கு.
ம் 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 ம்
இவ இப்போ எட்டு மாதம் பார்த்த எனக்கு நீ எட்டு வருஷம் காலத்துக்கும் பார்க்குற பெருசு இல்லை.
ம் ம்
கால் கவனம் புண்ணை கட்டி.
ஓ, ஏற்கனவே காலில் ஒரு புண், அதுக்கே நிற்குதா?
ஓமா கீத்துமா இங்கே அந்த காசு எடுங்க, காசு எடுங்க.
இப்படியான உறவுகள்லாம் இங்கே இருக்கிற எத்தனை உறவுகளை வந்து இப்படி முன்னோக்கி கொண்டு வராங்க. நீ எழும்பவே இயலாது, எந்திரிக்கவே இயலாடா, நீ முடிஞ்சிட முடிஞ்சிட்ட, உன் வாழ்க்கையே இல்லை, உன் உன் ஆட்டம் முடிஞ்சு நீ இல்லைன்றேக்க வந்து.
இப்படியாப்பட்ட இல்லைடா உன் ஆட்டம் முடிஞ்சு.
ம்
ஆனால் எனக்கு இவளை சுகமாக்கணும், இவளை சுகமாக்கி கொண்டு வரணுன்ற ஆசையும் இருக்குது, நம்பிக்கையும் இருக்குது.
ம் ம்
ஆனால் என்னட்ட அவ்வளவுக்கு இவளை சுகமாக்கக்கூடிய வசதி தான் என்னட்ட இல்லை.
ம் ம் நான் இல்லை, நான் முதல் வரைக்கும் இருந்த விட இவ்வளோ முன்னேற்றம் இது.
இப்போ அவங்க இப்போ அவங்க சொல்கிறாங்க என்னன்னு சொன்னால், ஜன்னல் ஜன்னலால் பாருங்க யார் நிற்கிறாங்க, ஜன்னல் பக்கம் திரும்பி பாருங்களேன்.
ம் ஆ வெரி குட்டா, நல்ல வித்தியாசம் இருக்குண்ணா. சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். நாங்கள் இப்போ வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து செல்வாநகர் என்ற இடத்துல வந்து நிற்கிறோம். எனக்கு தெரிஞ்சு ஒரு வீட்டை வந்து நான் நாலாவது தடவையாக வரணும்னு சொன்னால் அது இந்த வீடாக தான் இருக்கும். உங்களை எல்லாருக்குமே தெரியும். கணவர்கள் அதிகம் பார்க்க வேண்டிய வீடியோன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஒரு விபத்துக்குள்ளாகிய ஒரு தன்னுடைய மனைவியை வந்து அப்படி குழந்தை போல வச்சு ஒரு இளம் கணவரால் வந்து பார்க்குறாருன்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தாங்க. அதில் முதல் கட்டமாக வந்து ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா உதவி வந்திருந்தது என்னூடாக. அது மட்டும் இல்லாமல் வெவ்வேறுபட்ட நபர்களூடாகவும் பல உதவிகள் அந்த குடும்பத்துக்கு கிடைச்சிருந்தது. அதை நான் கொடுக்க வரைக்கும் வந்து அவருடைய சின்ன தேவை ஒன்று நிறைவேறாமல் இருந்தது. அதையும் என்கிட்ட கேட்டிருந்தவர். அப்போ அதை நான் வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அதுக்கு அமைவாக வந்து அவர் கண்ட இன்றைக்கு அவர் கேட்ட அந்த நிதி எனக்கு வந்து கிடைச்சிருக்கு. அதை நான் அவர்கிட்ட கொடுத்துட்டு போகலாம்னு சொல்லி தான் வந்திருக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் லண்டன்ல இருந்து தான் இந்த உதவி வந்து கிடைச்சிருக்குது. அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மங்கையர்க்கரசி கனகசபாபதி அவருடைய மூன்றாம் ஆண்டு நினைவு அஞ்சலியை முன்னிட்டு அவர்களுடைய பிள்ளைகள் வந்து இந்த உதவியை வந்து வழங்கியிருக்காங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் ஒன்பதாம் திகதி ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மங்கையர்க்கரசி கனக சபாபதி என்று சொல்லப்படுற அந்த அம்மாவினுடைய மூன்றாம் ஆண்டு நினைவு அஞ்சலியை முன்னிட்டு வந்து அவர்களுடைய பிள்ளைகள் எல்லாருமே இணைஞ்சு இந்த பணத்தை வந்து அனுப்பியிருக்காங்க. ஸோ நான் அந்த சைட்டில் வந்து அந்த அம்மாவினுடைய படத்தை போடுவோம், பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ அந்த நிதி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எழுபத்தி எட்டாயிரம் ரூபா பணம் வந்து இந்த பிள்ளைக்காகவும் அந்த கணவருக்காகவும் ஒதுக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த பணத்தை கொடுக்க தான் நாங்கள் வந்திருக்கிறோம். தொடர்ச்சியாக வீடியோவில் இணைஞ்சு கொள்ளுங்கள். இப்போ நான் முதல் ஸ்டார்ட்டில் வரைக்கும் அந்த குடும்பம் எப்படி இருந்தது, இன்றைக்கு எப்படியான வளர்ச்சிகளை வந்து அடைஞ்சிருக்கணும்ன்றதை நான் தொடர்ச்சியாக காட்ட போகிறேன். தொடர்ச்சியாக அணைஞ்சு கொள்ளுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அங்கே அம்மா அண்ணா இல்லையா? என்ன அக்காவில் முன்னேற்றம் இருக்கா? ஆ
பயங்கர முன்னேற்றம் இருக்கு.
அப்படியா?
ம்
வச்சிருக்கீங்களா கையில் வச்சிருந்து கதைங்க.
முன்னேற்றம் இருக்கு.
இப்போ உங்களை ஓ முகத்துல எல்லாம் கொஞ்சம் வித்தியாசம் தெரியுது தானே?
இங்கே யாருன்னு பாருங்க, நிமிந்து பாருங்க தலையை.
பாருங்க நிமிந்து. ஆ முன்னேற்றம் இருக்கு போல இருக்குண்ணே. என்ன தெரியுமா அக்கா? தங்கச்சி தெரியுமா என்னையா? கதைக்க மாட்டா அந்த அவ்வளோ.
கதைக்க கதைக்க மாட்டால் சொல்கிறதெல்லாம் செய்வோம்.
ஆ சரி, இப்போ அம்மா அப்பாவுக்கு சொல்லி சொல்லுங்க.
இல்லை அம்மா அம்மா அப்பா மாமியை பாருங்க. கீர்த்தி கீர்த்தி இங்கே பாருங்க,
இங்க பாருங்க கீர்த்தி, இங்க பாருங்க, இங்க அங்க பாருங்க, அங்க பாருங்க, யாருன்னு பாருங்க.
ஜன்னல் ஜன்னலால் பாருங்க, யார் நிற்கிறான்னு ஜன்னல் பக்கம் திரும்பி பாருங்களேன்.
ஆ வெரி குட்டா, நல்ல வித்தியாசம் இருக்குண்ணே. மற்ற இந்த முதல் நான் பிறகு ஸ்டார்ட் அந்த கையை ஆகலம் இது பண்ணி கொண்டு இருக்கு தான் குறைஞ்சிட்டு குறைஞ்சிட்டேனே.
இப்பயும் இருக்குதா சா குறவு குறவு நல்லா குறவு.
சரி, ஓகே ஓகே, முன்னேற்றம் இருக்கு.
எவ்வளவோ குறைஞ்சு இப்போ சொல்கிறாங்க. ஆயுர்வேதத்துக்கு போய் கேட்டோம்.
ஆ
கேட்க சொல்கிறாங்க ஒரு மாசத்துல சுகமாக்கி தரலாம்னு சொல்கிறாங்க.
ஆமாம், ஒரு மாதத்தில் சோமாயத்தெல்லாம் சொன்னாங்களா? ஆ
இந்தாங்க கீத்தோ, இந்தா மச்சான்
சாப்பிடையும் கதைக்கையும் வைக்கலாம்னு சொல்கிறாங்க.
ஆ ஆ
மோக மச்சான் போன் எடுக்கிறாரு, போனை புடி. ம் புடிங்க வடிவா புடித்திடாம போனை காதில் வச்சு கேளுங்க, யாருன்னு காதில் வைங்க. என்னட்ட தாங்க போனேன்.
ஆ எல்லாம் முழங்குது என்ன?
வித்தியாசம் இருக்கு.
கதைக்கிறதெல்லாம் நல்லா விளங்குது,
இப்போ அங்கே சொல்கிறாங்க
கைக்கிற எல்லாம் முழங்குதா?
கதைக்கிறதெல்லாம் விளங்குது. இப்போ நல்லா வந்துட்டாங்க முன்னுக்கு. இப்போ அவங்க
நான் இல்லை, நான் முதல் வரைக்கும் இருந்த விட எவ்வளோ முன்னேற்றம் இது.
இப்போ அவங்க சொல்கிறாங்க என்னென்னு சொன்னால், இவங்களுக்கு சாப்பிட வைக்கக்கூடிய மாதிரி செய்ய இயலுமா, கதைக்க சாப்பிடக்குள்ள இயலுமா, ஆயுர்வேதத்தால் செய்ய இயலுமா, என்ன கூடவே ஒரு ஆள் நிற்கணுமா.
ம் ஆயுர்வேத ஆளு ஆயுர்வேத. ஆ ஆ ஆ
அப்போ நான் நிற்கிறேன்னு சொன்னால் என்னையே அலோவ் பண்ண மாட்டாங்களாம் உள்ளுக்க, பொம்பளை ஒரு ஆள் தான் நிற்கணுமா.
அப்படி. ம் ம் பொம்பளை ஒரு ஆள் தான் நிற்கணுமா?
இப்போ அம்மாவையும் கொண்டே கூட இயலாது.
ம் ம் ம்
இப்போ சம்பளத்துக்கு ஒரு ஆள் பிடிக்கிறேன்னா சம்பளத்துக்கு ஆட்கள் நிற்கி தான் அவங்க வந்து மூவாயிரம் ரூபா கேட்குறாங்க ஒரு நாளைக்கு சம்பளத்துக்கு.
ஒரு நாளைக்கா? இப்போ எவ்வளோ நாள் வச்சுருக்கணும்
ம்
ஒரு மாதம்னு சொல்கிறாங்க.
பாவ?
ஒரு
ஒரு மாதம்.
ஒரு மாதம் சொல்கிறாங்க, எவ்வளோ நாள் ஆகும்னு சொல்லிடலாம்,
மாதத்துல தெரியா அவங்க சொல்கிறாங்க ஒரு மாதத்துல செய்வோம்ண்டு.
ஆ ஆ ஆ அப்படியா?
எவ்வளோ நேரத்துக்கு மட்டும் தெரியாது.
எவ்வளோ நாள் ஆகும்ன்றது தெரியலை. ஆனால் எனக்கு இவ்வளோ சுகமாக்கணும், இவ்வளோ சுகமாக்கி கொண்டு வரணுன்ற ஆசையும் இருக்குது, நம்பிக்கையும் இருக்குது.
ம் ம் ம்
ஆனால் என்னட்ட அவ்வளோவுக்கு இவ்வளோ சுகமாக்கக்கூடிய வசதி தான் என்னட்ட இல்லை.
ம் ம் ம்
எங்கே போனாலும் இப்போ காசு தானே, தொட்டதுக்கும் காசு, ஒன்றுமே செய்யலாமல் இருக்குது.
ம் ம்
அவங்க எப்பயோ கொண்டு அவங்க சொல்லி ஓ அவங்க எப்பயோ சொல்லிட்டாங்க கொண்டு வந்து விட சொல்லி காசு கட்டினா கொண்டு போயிடல.
தங்கச்சி இங்கே பாருங்க ஒருக்கா, எல்லாம் முழங்கு தானே? ம் ம் ம்
ஏன்னா சம்பளத்துக்கு மூவாயிரம் ரூபாய் ப ஒரு மாதத்துக்கு பாருங்க தொண்ணூறாயிரம் ரூபா காசு முடியும்.
அதானே. சரி, பாருங்க பம்பசுகள் மான்னு சொல்லி உங்களுக்கு இங்கே ஒரு செலவு போய் கொண்டு இருக்கும் மாதம் மாதம் என்ன?
மற்ற ப பம்ப செலவு அதெல்லாம் எங்களோட அதெல்லாம் விட்டு சம்பள காசு மட்டும் போய் ஆ இந்த செலவு
கீர்த்தி மூக்குல ஏதோ கிடக்கு எடுங்க, மூக்குல என்னென்னு பாருங்க.
ஆ நல்ல வித்தியாசம் இருக்கு என்ன?
எல்லாம் நல்ல முன்னேற்றம் இருக்கு.
இந்த தலைமுடி கண்ணுக்குள்ளே போகுது, தலையை எப்படி எடுத்து விடுங்க.
ஆ எல்லாம் விளங்குதா? சொல்லிக்க நான் நம்பல இப்படி வித்தியாசம்.
சிரிக்கிறாள்,
ஆ
சிரிச்சு காட்ட சொன்னால் சிரிச்சு காட்டு.
சிரிப்பு கால.
சிரிச்சு காட்டுங்கோ, சிரிச்சு காட்டுங்கோ தங்கச்சி.
சித்துமா சித்துமா எங்காக்கு ஒருக்கா சிரிச்சு காட்டிடுங்க, சிரிச்சு காட்டிடுங்க, சிரிச்சு. எல்லாம் செஞ்சு விடுவோம்.
சரி வாங்க, இப்போ என்னால் முடிஞ்ச செய்வோம். எத்தனை கோழி நிற்கிது இப்போ பார்ப்போம். அண்ணன் முன்னேற்றங்களை பார்ப்போம், அண்ணன் கஷ்டங்களை சொல்லி.
கோழி இப்போ எழுபத்தஞ்சு கோழி நிற்கிது மொத்தமாக.
ம் எழுபத்தஞ்சு கோழி நிற்குதா நண்பர்கள்?
ம் ஒரு கோழி முட்டை விடுது.
ஒரு கோழி தான் முட்டை போடுதா?
ஓ, அது கொஞ்சம் பெரிய கோழியாக கொண்டு வந்து விட்டது விடைக்கு.
எங்கே இதுக்கு நிற்கிதா இதுக்கு நிற்கிது?
இதுக்குள்ளதான் நிற்கிது.
ஆ திறந்து விடுங்க பாப்போம்.
வாங்க எல்லாம் வெளியில வாங்க பிள்ளைகளே. கால் கவனம் புண்ணை கட்டிடும்.
ஓ ஏற்கனவே காலில் ஒரு புண்ணு, அதுக்கே நிற்குதா?
கொத்தும் கொலை போட்டு.
ஏ நெருக்கம் கூட்டிகிட்டு போகல இவ்வளோ கோழிக்கு இல்லையா கூடு?
இப்போ ரெண்டு பிள்ளையும் விடுறது தானே. இப்போ தீனியை போட்டோம்னா ஒரே கூட்டுக்குள்ள அவ்வளோ பேரும் போயிட்டீங்க.
ஆ ஆ ஆ ஸோ ஒரு வீடியோ அண்ணா தன்னுடைய கஷ்டங்களை சொன்னதால் வந்து என்னூடாகவும் உதவி கிடைச்சது.
நான் கலந்துருக்கேன்.
அதை விட அந்த வீடியோ பார்த்து அவர்களுடைய நண்பர்கள் இன்னும் பலரெல்லாம் சேர்ந்து உங்களுக்கு இந்த உதவியை செஞ்சிருந்தாங்க என்ன?
ஓ ஓ
சரி, எங்களுக்கு ஒரு நாலு பேர் உதவி செஞ்சாங்களே போட்ட கோழி கூட்ட பார்ப்போமா?
ஓ
ஏற்கனவே காட்டினா தான் இல்லை இல்லை இதுக்கு தான் நீங்கள் என்னோட கோழிக்கு காசு கேட்டுருந்தீங்க.
ஓ ஓ கோழி கூட்டுக்குள்ள கடைசியில் உடுப்பு தான் காயுது. இப்போ
கோழி வாங்கி விட இது காசு இல்லாமல. சரி, இதுதான் அந்த எங்களுடைய யூடியூப் ஊடாக நாலு உறவுகள் பார்த்து அவருக்கு எவ்வளோ காசு வந்து ரெண்டு லட்சத்தி முப்பத்தி அஞ்சு காசை கொடுத்துருந்தவர்.
ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம்.
அந்த இதில் வந்து செஞ்ச கோழி கொடுது. ஸோ இதுக்கு வந்து கோழி விடுறதுக்கு வந்து கிளியராக இருக்குடா. ஆ பாவம் அவர் தான் இந்த வீடியோ எடுக்கிறவர், நாங்கள் நிழலுக்கு அடிக்கிறோம், எடுக்கிறவர் வெயிலுக்கு அடிக்கிறார்.
ஆ ஆ
என்ன நான் அவற்றை வெளியாக இருக்குன்னு தெரியாது, எங்கள் ரெண்டு பேரும் தான் வீடியோவில் பார்ப்பாங்க.
கதைக்க சோக்கா இருக்கு.
நன்றிடா. ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணா கோழி வளர்ப்புக்காக என்னட்ட வந்து பணம் கட்டிருந்தவர். கோழி கூடு கட்டுறது தான் அவ்வளோ காசு முடிஞ்சது. மிச்ச காசையும் வந்து தங்கச்சியை ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறதுக்காக செலவழிச்சிட்டேன்னு சொல்லியிருந்தவர். அப்போ காசு காணாமல் போயிட்டுன்னு சொன்னவர். ஆனால் திருப்தியாக அந்த கூட்டம் அமைச்சிருந்தவர், சந்தோஷமாக இருந்து. அப்போ நான் இந்த வீடியோ போட்டதுக்கு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மங்கையரசி கனக சபாபதி என்று சொல்லப்படுற அம்மா அவள் வந்து இறந்து தன் அவருடைய மூன்றாவது நினைவு அஞ்சலியை முன்னிட்டு வந்து அவர்களுடைய பிள்ளைகளால் வந்து வழங்கப்பட்ட உதவி தான் இது. இன்றைய தினம் ஒன்பதாம் தேதி ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய தினம் அவர் மூன்றாவது ஆண்டு நினைவஞ்சலி. ஸோ அதை முன்னிட்டு வந்து எனக்கு இந்த பணத்தை அனுப்பினது வந்து லண்டனில் இருக்கிற அந்த பிள்ளை தான் எனக்கு அனுப்பியிருந்த இந்த அம்மாவினுடைய பிள்ளை. ஆனால் இதில் வந்து பிள்ளைகள் எல்லாருமே இணைஞ்சு தான் இந்த உதவியை உங்களுக்கு வழங்கியிருக்கணும். எத்தனை பிள்ளைகள்னு எனக்கு தெரியல. ஸோ அவள் அந்த இந்த இறந்த அம்மாவுக்கு இருந்த பிள்ளைகள் எல்லாருமே இணைஞ்சு இந்த உதவியை உங்களுக்கு வழங்கியிருக்கணும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் எண்ணுங்க உங்களுக்கு எவ்வளோ காசு இருக்குன்னு.
நாற்பத்தையாயிரம் ரூபா.
நாற்பத்தையாயிரம் ரூபா.
ம்.
அது வேற ஒரு family க்கு வந்தால் கூட மாறி தந்துட்டேன். இதில் என்ன பாருங்க,
ம். பத்து பதினஞ்சு எழுபத்தையாயிரம் ரூபா இருக்குது.
ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு எழுபத்தாயிரமா.
ம்.
திருப்பூர் காணி பாருங்க எவ்வளோ இருக்குன்னு.
போனபடி எண்பதாயிரம்.
எண்பதாயிரம் ரூபா இருக்குண்ணா. இதில் வந்து உங்களுக்கு வந்து இந்த அம்மாவினுடைய மூன்றாவது ஆண்டு நினைவஞ்சலியை முன்னிட்டு அவருடைய பிள்ளைகள் வந்து உங்களுக்கு எழுபத்தி எட்டாயிரம் ரூபா காசை வந்து உங்களுக்கு கொடுக்க சொல்லியிருந்தேன்.
ம்.
ரெண்டு வந்து நீங்கள் எழுபத்தையாயிரம் ரூபா காசு கேட்டிருந்தீங்க. கோழி விடுறேன்னு சொன்னால் எழுபத்தையாயிரம் ரூபா காசு வேணும்னு கேட்டிருந்தீங்க.
ம்.
அப்போ அதுக்கானங்க வந்து எழுபத்தி எட்டாயிரம் ரூபா பணத்தை வந்து உங்களுக்கு அனுப்பியிருக்காங்க. சரியா?
ம்.
அப்போ அவங்களுக்கு ஏதாவது நன்றி சொல்ல போகிறீங்களா?
நன்றி சொல்லத்தானே வேணும். இது அந்த அம்மாவோட ஆத்மா சாந்தி அடைக்கணுண்டு நான் நினைக்க வேண்டுக்கிறேன்.
ம் ம்
இந்த உதவி செஞ்சது நல்ல நிறைய சந்தோஷம் எனக்கு.
ம்
அதோட நாளைக்கு அந்த கூட்டில் இருக்கிற மாதிரி இந்த கூட்லேயும் கோழி நிற்கும்.
ம் ம் முக்கியம்.
எனக்கு இப்போ சரியான பிரச்சனை, கோழியை பார்க்குறதா, கோழிக்கு தீனியை வாங்குறதா, இவள்ட செலவை பார்க்குறதா, இதை பார்க்குறதா, சாப்பாட்டு பிரச்சனையை பார்க்குறதான்றது தான் பிரச்சனை.
ம் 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 ம்
இப்போ போன மாதம் கிளினிக் கொண்டு போனேன். அதுலேயும் இப்படி சொல்லியிருக்காங்க, அவாக்கு கொஞ்ச நாளால் சரி பண்ணலாம், கொண்டு வந்து ஹாஸ்பிட்டலில் விடுங்க, நாங்கள் பார்த்து செஞ்சு தரோம்னு சொல்கிறாங்க.
ம் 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 ம்
ஆனால் நான் கொண்டே விடுறதுக்கு எனக்கு வசதி இல்லாமல் இருக்குது.
ம் ம் ம்
அவளுடைய செலவை பார்க்குறதுக்கு வசதி இல்லாமல் இருக்குது.
கோழிகளை கொஞ்சம் பெருசாக வாங்கி விட்டுக்கலாம். நீங்கள் சின்னதாக வாங்கினாலும் வருமானம் குறையலாம் உங்களுக்கு போதைக்கு.
ம் ம் ம்.
அப்படியா? ஒரு கோழியா முட்டை போடுது?
ஒரு கோழி தான் போடுது. மிச்சம் எல்லாம் இப்போ சின்ன சின்ன கோழியெல்லாம் இப்போ தீனிகள் கொஞ்சம் வாங்கி போடுறது.
ஆ, இப்போ உங்களுக்கு செலவு தான் போய்க்கொண்டு இருக்கும் நினைக்கிறேன்.
ம் ம்
சரி, அதை இப்போ ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு வந்து உங்களுக்கு அது வருமானம் தரும் வேண்டாம். நீங்கள் நல்லா வளர்க்குறீங்கண்ணா, பிரச்சனை இல்லை.
ம்.
இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தனை கோழி வாங்கி விடுவீங்க?
இதில் கோழியின் விலையை பொறுத்து பார்த்து அதுக்குள்ள ம இதுக்குள்ள
கொஞ்சம் ஆகலும் சின்ன பருவமாக வாங்காமல் ஒரு மாதத்தில் முட்டை ஒரு அப்படி வண்டி விட்டிங்கன்னா தான் நீங்கள் உடனே லாபத்தை பெறலாம்.
ஓ அப்படி வாங்கிட்டா தான் பார்க்கலாம்.
அதுக்காக முட்டை போடுற கோழியை வாண்டி விட்டீங்கன்னா அது ஏற்கனவே முட்டை போட்டு கொஞ்சம் கோழிகளாகவும் வந்துடும். சில அப்போ ஒரு பருவத்தில் நல்ல பருவத்தில் வாங்குங்க.
ம் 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 ம்
அப்போ இந்த இடத்துல வந்து நான் உண்மைக்குமே இந்த அம்மாவுக்கு வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னென்னு சொன்னால் உண்மைக்குமே உங்களோட வீடியோ பார்த்தோன்னே வந்து இந்த குடும்பத்துக்கு இந்த நிதியை கொடுங்கன்னு சொல்லி உங்களுக்கு தான் கட்டாயம் கொடுக்கணும்னு சொல்லி இந்த நிதியை அனுப்பியிருந்தவேன்.
நான் திரும்ப திரும்ப சொல்கிறது, அந்த மங்கையர்க்கரசி மங்கையர்க்கரசி கனக சபாபதின்னு சொல்லப்படுற இந்த அம்மாவினுடைய ஆத்மா சாந்தி அடை அடைகிறதுக்காக வந்து நானும் மனமாற கடவுளை வந்து வேண்டிக் கொள்கிறேன். அவருடைய மூன்றாவது ஆண்டு நினைவு அஞ்சலி அதை முன்னிட்டு தான் இந்த பிள்ளைகள் வழங்கியிருக்காங்க. உண்மைக்குமே வந்து என்ன சொல்கிறது, இப்போ ஒரு அம்மா ஒரு ஆள் இறந்தும் இன்றைக்கு மூன்று வருடங்களாகி இப்போ இந்த இந்த வருஷம் உதவி செஞ்ச மாதிரி போன வருஷமும் உதவி செஞ்சிருக்கணும், அதுக்கு முதல் வருஷமும் உதவி செஞ்சிருக்கணும், வர வருஷமும் உதவி செய்ய தான் போயிடும்.
ம்
அப்போ அப்படி ஒரு தாயினுடைய ஞாபகத்தமாக வந்து இப்படி உதவி செய்கிறத வந்து உண்மைக்குமே இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும்.
யாரும்
உண்மைக்குமே
யாரும் செய்ய மாட்டாங்க அப்படி.
இருக்கைக்கே பிள்ளைகளை பார்க்குற குறைவு இந்த காலங்களில்.
ஒரு
ஸோ இறந்தா பிறகும் அம்மாவினுடைய ஞாபகத்தமாக வந்து இந்த உதவியை செஞ்சிருக்கிறேன். அம்மாவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் அம்மா. இந்த அம்மாவுக்கு ஆத்மா சாந்தி அடைறதுக்காக நான் பிரார்த்தி பிரார்த்திச்சு கொள்கிறேன். மற்றும் உங்களுடைய அந்த மருத்துவ இதுக்காக வந்து கேட்டிருந்தேன் நீங்கள். சம்டைம் இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு யாராவது அந்த உதவிகள் எதுவும் செஞ்சாங்கன்னு சொன்னால் அதை நான் உங்களுக்கு நிச்சயம் கொண்டாந்து தாரேன்.
ம் ம்
இதில் எத்தனை நாளைக்கு கோழி வண்டி விடுவீங்க?
எத்தனை நாளைக்கு? இப்போ நாளைக்கு நாளாண்டைக்கு பார்க்கல.
வண்டி விடுங்க, நான் வந்து பார்ப்பேன் என்ன சரியா?
ம் ஓ
அப்போ திரும்பவும் என்னென்னா, மங்கையர்க்கரசி கனக சபாபதி என்ற அம்மாவுடைய மூன்றாம் ஆண்டு நினைவு அஞ்சலியை முன்னிட்டு அவருடைய பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்து இந்த அண்ணாவுக்கு, அதாவது குழந்தை போல தன்னுடைய மனைவியை வந்து பார்க்குறாங்க. உண்மைக்குமே சந்தோஷமாக இருக்கேன்னு சொன்னால், நான் முதல் தடவை வரை ஒரு ஒன்றரை மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்
எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. பார்க்க ஒரு கவலையான இடமா இருந்தது அந்த அக்கா. வா சரி, எனக்கு வந்து மனதுக்கு தோணுது, வா கஷ்டம், ஆளுக்கு வாரது கொஞ்சம் கஷ்டம்தான், பாப்போம் மினக்கர்வர், அதுக்கேற்ற பலன் கிடைச்சா சந்தோஷம் பண்ணிட்டு போனால் அடுத்த மாதம் வரைக்கும் வரைக்கும் முன்னேற்றம் வந்து இன்றைக்கு வந்து ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்ட ஐம்பது வீதத்துக்கு மேலே நல்ல திருப்தியாக இருக்கிறேன்.
இப்போ ஒரு கொஞ்சம் தான் சாப்பிட்றதும் கதைக்கிறது மட்டும்தான்.
அதானே.
எலும்பி நடக்கிறத பற்றி எனக்கு தேவையில்லை. அவன் நடக்காமலே இருக்கட்டும்.
ம் ம் ம்
இப்போ இப்போ எட்டாவது மாதத்துக்குள்ளே காலடி எடுத்து வச்சிருக்கோம். இன்றைக்கு ஏழு மாதம் முடிஞ்சு எட்டாவது மாதம் துவங்கியிருக்கு.
ம் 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 ம்
இவ இப்போ எட்டு மாதம் பார்த்த எனக்கு நீ எட்டு வருஷம் காலத்துக்கும் பார்க்குற பெருசு இல்லை.
ம் ம்
எலும்பி நடக்கிறது அது அவள் கதைக்க வலிக்கிட்டான்டா அவளோட முயற்சியால் நடக்க வலிக்கிடுவாள்.
ம் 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 ம்
கதைக்கிறதும் சாப்பிட்றதும் சாப்பிட்றா சாப்பிட்றது சரியாக மெலிஞ்சு மெலிஞ்சு போயிட்டாள். நல்லா மெலிஞ்சிட்டாள், சாப்பிட்றாள் இல்லை.
ம் ம் ம்
கஞ்சிகள் கொடுத்தா சு இந்த இதுகள் கொடுத்தா ஒரஞ்சு பழத்துகளை வச்சா சப்பி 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 குடிப்பாள்.
ம் ம் ம்
எல்லாம் செய்கிறாள். சொல்கிறதெல்லாம் விளங்குது, கதைக்கிறதெல்லாம் விளங்குது.
ம் ம்
கதைக்கணும்னு ட்ரை பண்ணுறா, ஏழாமல் இருக்கு.
எல்லாமே இருக்குது.
ம்
ஆனால் இன்னும் ஒரு கொஞ்ச காலம்தான், அதுக்கு எல்லாம் ப சாப்பிட வலிக்கிட்டுவா, பேச வலிக்கிட்டுவா சொன்னால் நல்ல முன்னேற்றம் இருக்குது.
இன்னொரு கொஞ்சம்
ஒரு மாதம் இன்னும் ஆரம்பிச்சு போனால் இன்னும் ஒரு ரெண்டு மாதம் கூட இருக்கலாம் நினைக்கிறேன்.
ஓ ஓ
நீங்கள் எதிர்பார்த்த எல்லாம் கிடைச்சிருமென்னு நினைக்கிறேன்.
கிடைச்சிரும் இன்னும் ரெண்டு மாதம்.
கடவுள் நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை கூடவா?
ம் கடவுளை தான் நான் நம்பி இருக்கிறேன் நான். வேற யாரை தான் நம்புறது?
ஸோ அப்போ அன்றைக்கு வந்து நாங்கள் விரைய விரைக்க வந்து நீங்கள் எந்த வேலைக்குமே போகிற இல்லைண்ணே. இன்றைக்கு வந்து ஒரு முதலாளி ஆகிட்டீங்க, நீங்கள் சின்ன முதலாளி ஆகிட்டீங்க.
வேலை எனக்கே இல்லை.
அதை புலம்பெயர் சொந்தங்கள் உங்களோட நண்பர்கள் எல்லாம் இணைஞ்சு செஞ்சு வந்துட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாளத்தில் இப்படி டெவலப் பண்ணி இன்னும் பெரிய முதலாளியாக வருவோம் என்ன சரியா?
ம் ம் ம்
இப்போ அதுக்காண்டில் இப்படி ஒரு விபத்து நடந்ததால் வந்து இந்த நான் கவலையில் இருந்தாலும் வந்து இந்த லைஃபையும் இந்த மனைவி விபத்துக்குள்ளாக இருக்கு இருந்தும் இந்த லைஃப்பை மாற்றிட்டாலும் நீங்கள் யோசிக்கணுமே.
அப்புறம் ஓ மற்றது ஒரு அக்கா வவுனியாவிலேருந்து ஒரு அக்கா மாதம் மாதம் பத்தாயிரம் ரூபா என் அக்கௌண்ட்டுக்கு போட்டு விட்றாவான் அவாட செலவுக்காக.
போடுற போடுறவா? ஆ ஆ ம் ஸோ இப்போ நிரோசா அக்கான்னு சொல்ல போகிற அக்கா வந்து வாக்கு அவருக்கு மாதம் மாதம் வந்து இந்த தங்கச்சிக்காக வந்து பத்தாயிரம் ரூபா பணம் வந்து இவருடைய அக்கௌண்ட்டுக்கு அனுப்புன்னு சொல்லியிருக்காங்க.
நிரோசா அக்கா. நிரோசா. ஆ, அந்த அக்கா வந்து வவுனியா வந்து
அந்த அக்காவுக்கு நன்றி. அதை விட வந்து ஒரு கம்பெனியிலே இந்த அந்த வேலை செய்கிற ஒரு மேனேஜரும் உங்களுக்கு உதவி செஞ்சிருந்தா என்ன?
ஆ அந்த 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 ஃபோனை களவு எடுத்துட்டாங்களா? அந்த ஃபோனில் எஸ்எம்எஸ் எல்லாம் இருக்குது. இப்போ கொஞ்ச நாள் நாலு நாளாக ஹாஸ்பிட்டலில் வச்சுருந்தது, கிளினிக் ஹாஸ்பிட்டலில்.
ஆ ஆ அப்போ ஃபோனுக்களை எடுத்துட்டாங்க.
ஃபோனை வச்சுட்டு இவளோட மெனக்கட்டுட்டு அப்போ விடியப்புறம் தான் நான் ஆறு மணி போல் தான் தூங்கினேன்.
ஆ
ஆறு மணிக்கு படுத்திருந்தேன்.
ஃபோனுங்களை எடுத்துனேன்.
இரவெல்லாம் குரங்கு மாதிரி வயிற்றுல கட்டி பார்த்துக்கிட்டு இருந்துட்டு விடியப்புறம் ஆறு மணிக்கு களவு போயிட்டு.
ஸோ அப்போ அது மட்டும் இல்லாமல் இவருடைய நண்பர்கள், இவருக்கு உதவி செஞ்ச புலம்பெயர் உறவுகள் எல்லாருக்குமே வந்து நன்றி. இன்றைக்கு வந்து அந்த அக்கா நீங்கள் எல்லாருமே கஷ்டப்பட்டதுக்கு வந்து ஒரு பிரயோசனம். அந்த அக்கா வந்து உண்மைக்குமே உடல் நலம் வந்து அவருக்கு தேறிக்கொண்டு வருது. இன்னொரு ரெண்டு மாதத்துக்குள்ளே வந்து கதை நடக்க இயலாது அந்த நிலைமையில் இருந்தாலும் வந்து சாப்பிட்றது கதைக்கிற அளவுக்கு வந்துடுவா.
இன்னும் சரி வரணும். ம்
இன்றைக்கும் நாங்கள் கதைக்கிறதெல்லாம் அவாக்கு விளங்குது. திரும்பி பார்க்க சொல்ல பார்க்குறா. சந்தோஷமாக இருந்தது. உங்களோட முயற்சி வீண் போகாது.
ம்
நீங்கள் அந்த ஹாஸ்பிட்டல் ஆயுர்வேதத்தில் தங்க வைக்கிறதுக்கு ஏதோ கதைச்சு நீங்கள் இந்த வீடியோ பார்த்து சம்டைம் யாரும் உங்களுக்கு உதவி செஞ்சால் நான் அதையும் உங்களுக்கு நிச்சயம் கொண்டு வந்து தருவேன்.
ஆ
சரியா?
கண்டிப்பாக எனக்கு வேறு எதுவும் வேணாம். கடைசி உதவியாக எனக்கு இவ்வளோ முன் இவ்வளோ எழுப்பி விட்றதுக்கு இந்த உதவி யாரும் செஞ்சாங்கண்டா கண்டிப்பாக இவ்வளோண்ணா நாளைக்கு வார வருஷம் இல்லை அடுத்த வருஷம் அவளோட இந்த ரோட்டில் நடந்து திரியுவேன்.
ம் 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 சரி.
அவளுக்கிட்ட சொல்லுவேன், இவ்வளோ பேர் உனக்காக இவ்வளோ பேர் உதவி செஞ்சாங்க, இவ்வளோ பேரும் உதவி செஞ்சுருக்காங்க.
ம் ம் ம்
நாளைக்கு எலும்புனதுக்கு பிறகு இந்த வீடியோவிலையும் சொல்ல வைப்பேன், இவ்வளோ பேருக்கு எல்லாம் பார்க்கணும்.
வீடியோ காட்டுங்க. எழும்பினா அப்புறம் இல்லை பார்க்க வழிகிட்ட அப்புறம் பாருங்க, இவ்வளோ பேர் உங்களுக்கு இந்த வீடியோலாம் பார்த்து உதவி செஞ்சவங்களன்னு சொல்லுங்க.
இவ்வளோ பேர் உதவி கொடுத்து இவ்வளோ பேர் உதவி செஞ்சுருக்காங்கன்றதை சொல்லணும். ம் ம் ஆ ம்
நிச்சயம் அது நடக்கும். என்ன சரி, ஓகே, நான் போயிட்டு வரட்டா. கோழி வாங்கி விடுங்க. சந்தோஷமா? ம் ஓகே. மீண்டும் மீண்டும் வந்து அந்த நன்றி தான். திருப்ப திருப்ப சொல்ல நினைக்காதீங்க. இப்படியான உறவுகள்லாம் இங்கே இருக்கிற எத்தனை உறவுகளை வந்து இப்படி முன்னோக்கி கொண்டு வராங்க. நீ எழும்பவே இயலாது, எந்திரிக்கவே இயலாடா, நீ முடிஞ்சிட முடிஞ்சிட்ட, உன் வாழ்க்கையே இல்லை, உன் உன் ஆட்டம் முடிஞ்சு நீ இல்லைன்றேக்க வந்து இப்படியா உறவுகள் வந்து இல்லை தம்பி நீ இருக்கிறான்னு சொல்லி முன்னுக்கு வந்து அவங்கள வந்து வளர்த்து விட்றாங்க.
இப்படியாப்பட்ட இல்லைடா உன் ஆட்டம் முடிஞ்சு. இப்படியாப்பட்ட உறவுகள் இருக்கிறதால தான் நாங்கள்
ஸோ அவங்கள வந்து நான் திருப்பி சொல்லி ஆகணும். லண்டன்ல இருந்து தான் இந்த உதவி உங்களுக்கு கிடைச்சிருந்தது. அதை வந்து மங்கையக்கரசி கனக சபாபதினு சொல்லப்படுற அம்மாவினுடைய மூன்றாம் ஆண்டு நினைவு அஞ்சலியை முன்னிட்டு அவர்களுடைய பிள்ளைகள் வந்து ஆத்ம சாந்தியை இன்றைக்கு அடைஞ்சிருக்கும்.
கண்டிப்பாக ஆத்ம சாந்தி அடையும்,
இந்த வருஷம் செஞ்ச மாதிரியே போன வருஷம் செஞ்சிருப்பினும் அதிலேயே அடைஞ்சிருக்கும்.
அடைஞ்சிருக்கும். ஆ அடைஞ்சிருக்கும்.
இருந்தாலும் இந்த வருஷம் வந்து அம்மாவுடைய ஆத்மா சாந்தி அடையும். எங்களுடைய மனதார்ந்த கடவுளை வந்து வேண்டிக் கொள்கிறோம். நன்றி அம்மா, இந்த உதவியை செஞ்ச அந்த பிள்ளைகளுக்கும் என்னுடைய நன்றிகள். சரி, போயிட்டு ம் பாய்.
ஆ.